சிம்மம் பொறுமை, கடமை, எளிமை தாரக மந்திரமா இருக்கும். அஷ்டம சனியுடைய தாக்குதல்ல பொருளாதாரம், உறவுகள், ஆரோக்கியம் இதுலதான் மிகப்பெரிய தாக்குதல்கள் நடக்கும். வேலை செய்யற இடத்துல ரொம்ப அன்பு, பாசம், மரியாதையெல்லாம் எதிர்பார்க்காது. நீங்க இது எப்படி சொல்றேன்னா, தேள்கிட்ட போய் நான் தேனை தடவிட்டு வந்திருக்கிறேன், அதனால எனக்கு கொட்டாதங்கிற மாதிரி இருக்குது. தேளுடைய குணமே கொட்டுறதுதான். அஷ்டம சனினா தாக்குதல்கள் வரத்தான் செய்யும். உடனே பயப்படுறது இல்ல, ஜோசியர் போய் இவர் இப்படி நெகட்டிவ் ஃபுல் இப்பப்பா இதை தான் சொல்றாரு சிம்மத்துக்கு அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் கிடையாது. இது அத்தனை தாக்குதல்களும் பின்னாடி தங்கமாக மாறும். இந்த தகரங்கள் தங்கமாக மாறும். உங்களுடைய சோதனைகள் மறுபடி சாதனையாக மாறும். அதற்கு பொறுமையா தான்.
அவங்களோட கடன் பிரச்சனையெல்லாம் வந்து எப்படி இந்த வருஷம் சமாளிப்பாங்க?
அதாவது கடன் பிரச்சனை எப்படின்னா, நான் சாம்சங் போன் வச்சிருக்கேன், ஐபோன் 18 வந்திருக்கு, அதை போய் வாங்கினேன்னா கடன் வரும். சாம்சங்கும் போயிடும், ஐபோனும். எது இருக்கோ அதை நிறைவா பார்த்துக்கிறது, அமைதியா இருக்கிறது, பெருசா படாடோபமெல்லாம் இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் இல்லாம இருந்தாலே அவர்கள் நல்ல வாழ்க்கை வரும். எப்பவுமே சனி வந்து பாத்தீங்கன்னா, ஒரு ரூம்ல கதவை சாத்தி நான் உட்காந்துருக்கேன், 3 வேளை சாப்பிடுறேன், ஏன்னா சனி என்ன தாக்குதல் பண்ணுவார்? இதை விட என்ன தாக்குதல் இருக்கு? ரூம்லயே போட்டாரு. அதனால அமைதியா புதிய முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதை பண்றேன் இதை பண்றேன் எல்லாம் பண்ணக்கூடாது. ஜூன் 2 வரைக்கும் ரொம்ப கவனமா இருக்கும். மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் 2க்கு பிறகு குரு பார்வை கிடைச்ச உடனே அப்பாடா அப்படின்னு இருக்கும் ஒரு வருஷத்துக்கு. அதுக்கு பிறகு இன்னொரு வருஷம் சீனரி இருக்கு, அது அப்ப பேசிக்கலாம். ஜென்ம குருவாக வந்து அதையும் காப்பாற்றுவார். அடுத்தது கடகத்திலிருந்து ஜென்ம குருவாக வந்து அதையும் காப்பாற்றுவார். அதனால கவலைப்படுவது ஒண்ணும் இல்லை. அதாவது எப்பப்பெல்லாம் ஒரு மனிதனுக்கு அதிகமா மறுபடி மறுபடி அடிக்கடி அடுத்தடுத்து கஷ்டங்கள் வருதோ, கடவுள் அவனை ஏதோ பெரிய நல்ல காரியத்துக்கு தயார் பண்றாருன்னு அர்த்தம்.